ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது மே மாத பலன்கள். குரு பெயர்ச்சி பார்க்காத நண்பர்கள் ஏற்கனவே மிகவும் விரிவாகவும் விளக்கமாக விட்டுள்ளோம், பார்த்து கொள்ளுங்கள். மிக விரைவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் ராகு கேது பயிற்சி விடவுள்ளோம். பார்ப்பதற்காக சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் ராகு கேது பயிற்சி வெளியிட்டுள்ளோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மகர ராசிக்கு மே மாத பலன்களை பார்க்க இருக்கின்றோம். பூரணமாக ஏழரை சனி விலகிவிட்டது. தன்னம்பிக்கை தெரியும், வெளிச்சமும் வாழ்வில் ஒளிர ஆரம்பிக்கும். இந்த மாதம் குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் நடக்க இருக்கிறது. குரு பயிற்சி 5இல் இருக்கக்கூடிய குரு பகவான் 6க்கு போகிறாரே என்று நீங்கள் கவலைப்படலாம். கவலைப்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அவர் உங்களுடைய ராசிக்கு இயற்கையிலேயே 12 கூடியவர். அவர் 6இலே மறைந்து 12ஆம் வீட்டை பார்ப்பதினால் சுபவீரியங்களும் வெளியூர் பயணங்களும் வெளிநாடு பயணங்களும் வரும். அதே நேரத்தில் தொழில் விருத்தியாகும். 2ஆம் வீட்டை பார்ப்பதால் தனப்பிராப்தியம் உண்டாகும். ராகு கேது பயிற்சி 2இலே வருகிறதே, 2 8இலே என்ற ஒரு சிலருக்கு கவலைகள் தோன்றலாம். இருந்தாலும் 2இலே வரக்கூடிய ராகு குரு பார்வை கிடைப்பதினால் அதனால் எந்த விதமான சங்கடங்களும் கட்டாயம் இருக்காது. பெரிய அளவிலே கை கொடுக்கும் என்பதுதான் அனுபவபூர்வமான உண்மையாகும். இந்த மே மாதத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை என்பதை பார்க்கலாம். உங்களுடைய ராசியை ஆரம்பத்தில் 14ஆம் தேதி வரை குரு பகவான் பார்வை செய்கின்றார். 4, 11 கூடிய செவ்வாயும் நீசமடைந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். ராசிநாதன் 3இலே குருவினுடைய வீட்டிலே உச்ச சூரியனுடன் சேர்ந்து இருப்பதினாலும் ராகு இருந்தாலும் ராகு 18ஆம் தேதி 2இலே வந்து விடுவார். ஆனால் 1ஆம் வீட்டு பலன் மிக பெரிய அளவிலே இனி கை கொடுக்க ஆரம்பிக்கும். எடுத்த முயற்சிகள் அத்தனை வெற்றி அடையும். அதனால் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று சகல விதமான சௌபாகியங்களுடனும் தைரியத்துடனும் வீரியத்துடனும் செயல்பட்டு வாழ்க்கையை வெற்றி பகுதிக்கு வெற்றியை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை பயணங்கள் இந்த மாதம் கட்டாயம் நகர ஆரம்பிக்கும். ஒரு சில மாறுதல்களும் இடப்பெயர்ச்சிகளும் கட்டாயம் வரும் என்பதும் தெளிவான உண்மையாகும். ஆக 1ஆம் வீட்டு பலன் பிரமாதமாக இருக்கும் என்பது உண்மை. மகர ராசிக்காரர்கள் தனது உழைப்பை ஏற்கனவே தொடங்கிவிட்டீர்கள். இனி கடுமையாக உழைக்க தொடங்குங்கள். அதற்குண்டான நல்ல சாதகமான பதிலும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதே 1ஆம் வீட்டு பலன்கள் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சனி பகவான். அவரே 3இலே இருக்கின்றார். உடன் உச்ச சுக்கிரனுடன் இருக்கின்றார். 3இலே இருக்கக்கூடிய ராகு பகவான் 18ஆம் தேதி 2இலே வர இருக்கின்றார். 14ஆம் தேதிக்கு பிறகு 2ஆம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்வதனால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தன வருமானம் இருக்கும். கடன்கள் இருந்தால் அதை அடைபடுவதற்குண்டான வழி பிறக்கும். 2ஆம் வீட்டின் மூலமாக எவ்வளவு அற்புதமான நல்ல பலன்கள் உண்டு. தனப்பிராப்தி, குடும்ப சந்தோஷம், விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவது, நண்பர்களுடைய ஆதரவு, விஐபிகளுடைய தொடர்பு, உங்களுடைய சொல்லுக்கு ஒரு செல்வாக்கு, சிந்தனை, செயல், எழுத்து வடிவம் போன்று எண்ணற்ற செயல்கள் நல்லபடியாக இனி ஆரம்பிக்கும். நிச்சயமாக 18ஆம் தேதிக்கு பிறகு ராகு சம்பந்தப்படுவதனால் வாக்கால் தொழில் செய்கின்றவர்கள் மிக பெரிய அளவிலே சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். உங்களை நீங்கள் தாராளமாக தயார் பண்ணி கொள்ளலாம்.
கடந்த பல வருடங்களாக குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கவில்லையே என்கின்ற இயங்குபவர்களுக்கெல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வயதிற்கேற்றாற்போல் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு வயதை பொறுத்தளவிலே நிச்சயமாக சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் குரு பகவான். அவர் 5லேயும் 5 கூடிய சுக்கிரன் 3லேயும் 3 5 பரிவர்த்தனையாகி இருக்கிறது. இந்த பரிவர்த்தனை 14ஆம் தேதி வரை இருக்கும். பிறகு குரு 6லே சென்று விடுவார். இருந்தாலும் மூன்றாம் வீட்டு அதிபதி 6லே சென்றாலும் 3லே ராகு கேது, ஆரம்பத்திலே ராகு, பிறகு சனி சுக்கிரன் இருப்பதினால் மூன்றாம் வீட்டு இளைய சகோதர சகோதரருடைய முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். அவர்களால் சுப விரயங்கள் ஏற்படும். அவர்கள் படிப்புக்காக, வேலைக்காக, ஏதோ ஒரு காரணங்களுக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுக்கும் பயணங்கள் உண்டாகும். அந்த பயணங்கள் மூலமாக மிகப்பெரிய வெற்றிகளும் உண்டாகும். எடுத்த காரியங்களில் பெரிய அளவுக்கு வெற்றி உண்டாகும். மூன்றாம் வீட்டு அதிபதி 6லே செல்வதனால் சுபவீரியங்கள் இளைய சகோதர சகோதரி மூலமாக இந்த மாதத்திலிருந்து சுபவீரியங்கள் ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் செவ்வாய். அவர் 7லே நீச பங்கமாக இருக்கின்றார். 8 கூடிய சூரியன் 4லே சஞ்சரிப்பதினால் இளையவர்களுடைய தாய்மார்கள் உடல்நலத்தில் சற்று கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டும். காரணம், 4ஆம் வீட்டு அதிபதியும் நீசமடைந்து 4லே 8 கூடிய சூரியன் உச்சமடைந்து இருப்பதினால் நிச்சயமாக தாயாருடைய உடல்நலத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவது, விற்பது, டாக்குமெண்ட் போன்ற விஷயங்களெல்லாம் மிக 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 கவனமாக அந்த துறையில் ஈடுபட்டிருக்கின்றவர்கள் கையாள வேண்டும். இல்லையென்றால் தவறுதல் நடக்கும், ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். போட்டி பொறாமைகள், வம்பு வழக்குகள் உங்களை சாதாரணமாகவே சேரும். உங்கள் வளர்ச்சியை கண்டு சேரும். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுடைய பொறாமைக்கும் நீங்கள் ஆளாகக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும் என்பதால் எதிலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கூடுதலான கவனத்தை படிப்பில் செலுத்த வேண்டும். இல்லையென்றால் கவனச்சிதறல்கள் ஏற்படும். இதெல்லாம் 14ஆம் தேதிக்கு பிறகு நாளிலே இருக்கக்கூடிய சூரிய பகவான் 5க்கு மாறிய பிறகு நிலைமைகள் சீராகும் என்பது தெளிவு. அதன் பிறகு 4ஆம் வீட்டு பலன் உங்களுக்கு சாதகமாக அமையும். இடமாற்றமும் இந்த மாதம் உருவாவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும், புதிய வீட்டிற்கு குடி செல்லக்கூடிய வாய்ப்புகளும், ஏதோ ஒரு வகையில் இடமாற்றங்கள் வருவதற்கும் 4ஆம் வீட்டின் மூலமாக மாத பிற்பகுதியில் வாய்ப்புகள் உண்டு என்று 4ஆம் இடம் 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களும் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் சுக்கிர பகவான். 14ஆம் தேதி வரை 5ம் 3ம் பரிவர்த்தனை. பிள்ளைகள் வகையில் சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் ஏற்படும். 14ஆம் தேதிக்கு பிறகு 5இல் இருக்கக்கூடிய குரு பகவான் 6க்கு மாறுவார். இருந்தாலும் 5ஆம் வீட்டு அதிபதி 3லே உச்சம்தான். உச்சமடைவர். மாதம் முழுக்க உச்சமாக இருக்கின்றார். குருவினுடைய பார்வை 12க்கும் 10க்கும் 2க்கும் கிடைப்பதால், குறிப்பாக 12ஆம் வீட்டிற்கு குருவினுடைய பார்வை கிடைப்பதினால் 5ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரனும் உச்சமாக இருக்கின்ற காரணத்தினால் பிள்ளைகள் வகையில் நிச்சயமாக சுபவீரியங்கள் ஏற்படும். அது அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் ஏற்றபோல் இருக்கும். அதனால் ஒரு சிலருக்கு கடன்களும் ஏற்படும். அந்த கடன்களை நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். பிள்ளைகள் வகையில் வெளியூர் செல்வது, வெளிநாடு செல்வது, வேலைக்காக, தொழிலுக்காக, பெரியவர்கள் தொழில் சம்பந்தமாக வெளியூருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கட்டாயம் உண்டாகலாம். ஆக எது எப்படியா இருந்தாலும் உங்கள் கனவுகளும் திட்டங்களும் பிள்ளைகளுக்காக செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் 5ஆம் வீட்டின் மூலமாக நிச்சயமாக உண்டாகும் என்பது தெளிவு.
அதே வேளையில் ஒரு சிலருக்கு சொந்த ஜாதகத்தில் 5ஆம் வீட்டிற்கு சாதகமற்ற தசாபுத்தி நடந்தால் பிள்ளைகள் வகையில் தேவையில்லா வீண் விரைய செலவுகளும் சங்கடங்களும் ஒரு சில பிள்ளைகள் மூலமாக கருத்து வேறுபாடுகளும் பிரிவினைகளும் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது என்பதும் இருவேறு பலன்களாக இந்த பலனை நாம் அணுக வேண்டும். உடைய ராசிக்கு 6 கூடியவர் புதன். அவர் ஆரம்பத்திலே 3இலே இருக்கின்றார் தர்ம கர்மாதி யோகத்துடன். காரணம், மகர ராசிக்கு சுக்கிரனும் புதனும் தர்ம கர்மாதிகள். அவர்களுடைய பார்வை 9ஆம் வீட்டிற்கு கிடைக்கிறது. அதனால் 6ஆம் வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய எந்த விதமான சங்கடங்களும் போட்டி பொறாமை வம்பு வழக்குகள் சங்கடங்களாம் பெரிதாக உங்களை பாதிக்காது. 6ஆம் தேதிக்கு பிறகு அவர் 4இலே உச்ச சூரியனுடன் வருவார். உச்ச சூரியன் வந்தாலும் மாத கடைசியில் 23ஆம் தேதி 5இலே வருவார். 6ஆம் வீட்டிற்கு விரயஸ்தானம் 12ஆம் வீட்டிற்கு வருவதால் 6ஆம் வீட்டுக்கு மட்டுமல்லாமல் 9ஆம் வீட்டு அதிபதியும் இருப்பதினால் 6ஆம் வீட்டிற்கு 12இலே மறைகின்ற காரணத்தினால் 6ஆம் வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய எந்த கெடுதல் பலன்களையும் அவர் செய்ய மாட்டார் என்பதை நம்பலாம். ராசிக்கு 7 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம். 7 செவ்வாய் இருப்பதினால் கணவன் மனைக்குள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இருந்தாலும் களத்திரக்காரன் சுக்கிரன் சாதகமாக தான் இருக்கிறார். இருந்தாலும் 7 செவ்வாய் நீசமாக இருப்பதினால் தேவையற்ற விமர்சனங்களும் தேவையற்ற கருத்து வேறுபாடுகளும் குடும்பத்திற்குள் வரும். எதுவும் நிதானமாக நீங்கள் யோசனை செய்து கணவன் மனைக்குள் ஒற்றுமை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் இந்த மாதம் திருமண முயற்சியும் கட்டாயம் வெற்றி பெறலாம். 7 செவ்வாய் இருப்பதால் கணவன் வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலைகளும் ஒரு சிலருக்கு உருவாகலாம் என்பதும் தெளிவாகும். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் சூரியன். இந்த மாதம் 18ஆம் தேதி 7 9இல் இருக்கக்கூடிய கேது பகவான் 8இலே வருவார். 3இல் இருக்கக்கூடிய ராகு 2இலே வருவார். 8ஆம் எட்டு அதிபதி 14ஆம் தேதி வரை 4இலே உச்சமடைந்திருப்பார். தகப்பன வகை தந்தை வகையிலோ தந்தை உறவுகள் மூலமாக தேவையற்ற வீண் விரைய செலவுகளோ அல்லது சுப விரயங்களோ வரலாம். தந்தை உறவுகளிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பதில் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இரவு நேர பயணங்களை கூடுமான அளவுக்கு தவிர்ப்பது நல்லது. வண்டி வாகனங்கள் செல்லும் போதும் 14ஆம் தேதி வரை நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதும் 8ஆம் வீட்டு பலன்கள் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் புதனாகின்றார். அவர் 3இலே நீசமடைந்து நீசபங்க ராஜயோகத்தோடு 9ஆம் வீட்டையை பார்க்கின்றார். ஆரம்பத்திலே குரு பகவானுடைய பார்வையும் 9ற்கு விழுவதினால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் மிகப்பெரிய யோக பாக்கியங்களும் லட்சுமி கடாட்சமும் பூர்ணமாக வரும். பிறகு அந்த புதன் 4 6ஆம் தேதிக்கு பிறகு 4இலும் பிறகு மாத கடைசியில் 23ஆம் தேதிக்கு பிறகு 5இலே வருவார். அப்போது 9ஆம் வீட்டினுடைய லட்சுமி கடாட்சம் பூர்ணமாக உங்களை தழுவிக்கொள்ளும். தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக எண்ணிய எண்ணங்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களை கட்டாயம் வழிநடத்தி செல்லும். சனியும் சுக்கிரனும் சேர்ந்து 9ஆம் வீட்டை பார்ப்பதும் ஏதோ ஒரு வகையில் பெரிய தனப்பிராப்தியோ உங்கள் கனவுகளோ ஆசைகளோ திட்டங்களோ பிள்ளைகள் வகையிலோ பெரியவர்கள் வகையிலோ குலதெய்வத்தின் அருளாலோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு மகிழ்ச்சி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மாத பிற்பகுதியிலும் மாத முற்பகுதியிலும் நடப்பதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் மாதம் முழுமையாக 3இலே உச்சமடைந்திருக்கின்றார். ஆரம்பத்திலே 8ஆம் வீட்டு அதிபதியான சூரியன் 14ஆம் தேதி வரை 10ஆம் வீட்டை பார்க்கிறார். 7 இருக்கக்கூடிய செவ்வாயும் பார்க்கின்றார். 14ஆம் தேதிக்கு பிறகு 6இல் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வையும் 10ஆம் வீட்டுக்கு விழும்.
ஆக 10ஆம் வீட்டிற்கு குரு பார்வையும் ஒரு வகையில் செவ்வாயினுடைய பார்வை நல்லதாக எடுத்துக்கொள்ளலாம். சூரியன் அஷ்டமாதிபதி என்பதால் அவருடைய பார்வை நல்லதாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனால் 10ஆம் வீட்டு அதிபதி மூன்றிலே உச்சமடைந்திருப்பதால் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய மேன்மையும் பயணங்களும் வெற்றிகளும் கட்டாயம் உண்டாகும். பணியில் இருப்பவர்களும் மிக கவனமாக தனது பணிகளை செய்ய வேண்டும். காரணம், சனியுடன் சேர்ந்து இருப்ப ராகு கேதுனுடைய பயிற்சிக்கு பிறகு சனியினுடன் சேர்ந்து இருந்தாலும் தான் வீட்டிற்கு அவர் ஆறிலே இருக்கக்கூடிய காரணத்தினாலும் என்னதான் குரு பகவான் பார்த்தாலும் அவர் ஆறுக்குடையவர், ஆறிலே இருந்து பார்க்கின்றார். இந்த 10ஆம் வீட்டிற்கும் அவர் ஆறுக்குடையவர். உங்களுடைய ராசிக்கு அவர் விரையாதிபதி என்ற காரணத்தினால் வேலையில் இருப்பவர்களுக்கு ஒரு சில தவறுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளதால் மிக மிக கவனமாக தனது பணியை செய்ய வேண்டும் என்பதில் கவனத்தில் கொள்ள வேண்டும். மற்றபடி ஒரு சிலருக்கு இடமாற்றங்களோ பதவி உயர்வுகளோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் பணியில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும் என்பதே 10ஆம் வீட்டு பலன் உங்களுக்கு தெரிவிக்கின்ற உண்மையாகும். தொழிலதிபர்களுக்கு தொழில் எந்த வகையிலும் சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை தங்கு தடை இல்லாமல் உங்கள் தொழில் போகும். இருந்தாலும் கணக்கு வழக்குகள் நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பதே 10ஆம் இடம் 10ஆம் வீட்டு அதிபதியும் சுக்கிரனும் தெரிவிக்கின்ற பலன்களாகும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் 7 நீசபங்கமாக இருக்கின்றார். ஆரம்பத்திலே குரு பகவானுடைய பார்வை 11ஆம் வீட்டிற்கு கிடைக்கிறது, பிறகு இல்லை. 11ஆம் வீட்டு அதிபதி 7 நீசபங்கமாக இருப்பதினால் மூத்த சகோதர சகோதரி வகையில் உங்களுக்கு சுப விரயங்கள் காத்திருக்கிறது. கணவன் மனைவிக்குள் இருந்த பிணக்குகளெல்லாம் நீங்கி ஒற்றுமை மேலோங்கும். ஏதோ ஒரு வகையில் பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு சுப விரயங்கள் கட்டாயம் காத்திருக்கும். மூத்த சகோதர சகோதரி வகையிலும் உங்களுக்கு சுப விரயங்கள் காத்திருக்கிறது என்பதே 11ஆம் வீட்டு பலன்கள் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் இவ்வளவு நாட்களாக 5இலே இருந்து இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு 6இலே சென்று நேரடியாக தன் வீட்டை தானே பார்ப்பார். 12ஆம் வீட்டு அதிபதி சுபகிரகமாகி அந்த வீட்டை பார்ப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுபவீரியங்களாகவும் தர்ம செலவுக்காகவும் ஆன்மீக செலவுக்காகவும் ஆன்மீக பயன்களுக்காக ஆகுமே தவிர அல்லது குழந்தைகள் வகையில் ஆகுமே தவிர எந்த காரணத்தின் மட்டும் வீண் விரை செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்பதே 12ஆம் வீட்டு அதிபதியும் குரு பகவானும் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். ஆக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய ஏற்றமான மாதமாகும். பயணங்கள் உள்ள மாதங்களாகும். தொழில் அபிவிருத்தி மாதங்களாகும். தனப்பிராப்தி கூடுதலாக வரக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. சரியான முறையில் திட்டமிட்டு அதிகமாக நீங்கள் உழைத்து அதற்குண்டான வெற்றியை நீங்கள் தாராளமாக வரவேற்க தயாராக இருக்கலாம். உங்களுடைய உழைப்புக்கு விட லாபங்களும் வெற்றிகளும் உங்களுக்கு அதிகமாக வர காத்திருக்கிறது. சரியான முறையில் நீங்கள் திட்டமிட்டு பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். இந்த மே மாத தெய்வ வழிபாட்டிற்குண்டான பலன்கள்: லட்சுமி நரசிம்மரை வழிபடவும். அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மர் திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். அருகாமையில் உள்ள முருகன் கோயிலுக்கோ சிவன் கோயிலுக்கோ சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். முடிந்தவர்கள் சுந்தரகாண்டத்தையும் கந்தசஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்யலாம். அருகாமையில் திருக்கோயில் இல்லாதவர்கள் லட்சுமி நரசிம்மர் படத்தையும் முருகன் படத்தையும் வைத்து வழிபடலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த முறையை கடைபிடித்துக் கொள்ளலாம் என்பதே இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டு பலன். நன்றி, வணக்கம்.